நிம்மதி இல்லை ஏன் அலி நபி தாலிப் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் இரவுடைய வணக்கத்தில் இருந்து தூரமாகிறேன் தடுக்கப்படுகிறேன் ஆனால் காரணம் தெரியவில்லை அலியே ஏன் இரவு வணக்கத்தை என்னால் தொல முடியவில்லை அலாரம் வைக்கிறேன் மனைவி கூடுகிறேன் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துகிறேன் ஆனால் இரவு ஈடுபட முடியவில்லை அலி ஏன் அலி அவர்கள் சொன்னார்கள் அந்த கையூபு நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் தொழுகையை சரியாக சொல்ல முடியவில்லையா முயற்சி எடுத்தும் உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது அல்லாஹ் முழு மனதோடு அழைக்க முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது நன்மையில் முன்னேற முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இதிலிருந்து நீங்கள் தௌபா செய்து விலகாமல்

மலைகளை அவன் தொடர்ச்சியாக ஏற்படுத்துவான் அவனிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் உலகத்தில் செல்வத்தாலும் குழந்தைகளாலும் இந்த உலகத்தின் தோட்டங்களாலும் அதில் ஓடக்கூடிய ஆறுகளாலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் ஏற்படுத்துவான் அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் என்று நூ ஹலை சுலாத்து வசலாம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லிஸ்து அல்லிஸ்து எம்முடைய பாவங்களோட பாவங்களுக்குரிய மன்னிப்பு எம்முடைய வாழ்வின் கவலையை நீக்கும் எம்முடைய துக்கத்தை நீக்கும் எமக்கு வரக்கூடிய சோதனையை நீக்கும் ஒரு சோதனை வருகிறது வேகமாக செல்கிறீர்கள் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒரு வியாபாரத்தில் முன்னேறி கொண்டு செல்கிறீர்கள் நஷ்டம் ஏற்படுகிறது குடும்ப உறவுகள் பெரிய காரணமாகிறது அப்போது நினைக்காதீர்கள் இதற்கெல்லாம் வேறு காரணமாக இருக்குவோ வேறு யாராவது கண்ணின் காரணமாக ஏற்பட்டு இருக்குமோ என்று நினைக்காதீர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய முதல் நினைப்பு என்ன பாவம் செய்தேன் நான் பாவம் என்னிடத்தில் இருக்கிறது நான் சோதிக்கப்படுகிறேனே என்ன பாவத்திற்கு நம்மிடத்திலே மன்னிப்பை தேட மறந்துவிட்டேன் அதை நினைவு கூர்ந்து மன்னிப்பை தேடுங்கள் என் வாழ்வில் நடந்த ஒரு செய்தி இந்த நாட்டிலே ஒரு வாகனத்தில் நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய வாகனத்தில் மோதிவிட்டாள் மோதிய பிறகு என்னுடைய வாகனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அந்த பெண் இறங்கி வருகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறாள் அப்போது என் கணவன் வரட்டும் இருவரும் சேர்ந்து நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றாங்க வெயிட் பண்றோம் அவங்களுடைய கணவன் வர்றார் மஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு கருண் செய்யட்டும் வந்து பார்த்தார் யாரின் மீது தவறு என்று

இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியிலும் வாழ்கிறார்கள் ஆங்கன் இந்த நிகழ்வும் இது போன்ற நிகழ்வுகளும் என்னுடைய வாழ்வில் ஏற்பட்டால் முதலாவது நினைங்கள் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது சரியாக தொழுகிறேனா சரியாக ஜக்காத்தை கொடுத்தேனா ஹஜ்ஜி கடமையாக ஹஜ்ஜி செய்தேனா புறம் பேசுகிறேனா பொய் பேசுகிறேனா பெற்றோர்களுக்கு மாறு செய்தேனா மனைவிக்கு நோவினை செய்தேனா பிள்ளைகளுக்கு நோவினை செய்தேனா என் ரப்பை நினைவு கூட மறந்தேனா என் ரப்புடைய துண்டித்து துண்டித்திருக்கிறேனா இந்த பாவத்தை விட்டு நீங்கினால்தான் என் சோதனை ஆகலும் என்று நினைத்தால் அல்லாஹ் ரப்புலாலமின் அந்த பாவ மன்னிப்பில் என்னுடைய வாழ்வின் கவலைகளை பிரச்சினைகளை நீக்குவான்